கொடுத்த இந்த நல்ல ஸ்லாகியத்திற்கு முதலாவது தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். யோவான் அதிகாரம் 19ஆம் அதிகாரம் 26வது வசனம் 27வது வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாய் இருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். இதுல தேவன் வந்து தன்னோட மாம்ச காரியங்களையும் வெளிப்பட உலக பிரகாரமாய் தன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடைசி காரியங்கள், மரண பரியந்தத்திலையும் சரி தன் தாய்க்கு நிகரான ஒவ்வொரு காரியங்களையும் கடமைகளை சரியாய் வந்து நேர்த்தியா நிறைவேற்றி முடித்துட்டு தான் சென்றார். தன் தாயை வந்து தனியா விட்டுட்டு வரல, போகாம. இந்த காலத்துல தாயை வந்து கண்டுக்கூட மாட்டாங்க. தாய் வந்து எங்கேயும் அனாதை ஆசிரமத்துல இருப்பாங்க, இல்ல ரோட்ல கிடப்பாங்க. தன் தாய்க்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு கூட போட முடியாத நிலைமையில ஒவ்வொருத்தரும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா வந்து தேவன் வந்து தன்னோட தாயை வந்து கடைசி வரையும் கைவிடலை. அவர் மரண பரியந்தம் வந்து இறங்கி வந்து அவரால் அவங்க செய்யல. தன்னோட வார்த்தையால தன்னோட தாய்க்கு அவ்வளவு அரவணைப்பையும் பாதுகாப்பையும் கொடுத்துட்டு தான் அவர் வந்து பரலோகத்துக்கு சென்றாரு. ஏன்னா பழைய ஏற்பாடுல சொல்லப்பட்ட ஒவ்வொரு நியாய பிரமாணங்களையும் வந்து உன் தாயை தகப்பனை கனம் பண்ணுவாயாக, உன் தாயை வந்து முதிர்வயதாக வந்து அவ அசட்டை பண்ணாத, உன் தாய்க்கு வந்து உன்னோட நாட்கள் நீடித்திருப்பதற்கும் தாயை தகப்பனை கனம் பண்ணு, என்ன சொல்லி அவன் விட்டுறாத, உன் தாயை வந்து வயசுனா அசட்டை பண்ணாத, உன் தகப்பனை இப்போ வந்து எல்லாரும் சொத்தை வந்து அபகரிச்சுட்டு தன் தாயவே கொள்ளையிட்டுட்டு அது வந்து பாவம் இல்லை அப்படின்னு தைரியமா வெளியே நடமாடிட்டு தான் இருக்காங்க. அது பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி தன் தாய்க்கான நிகரான எந்த ஒரு பாதுகாப்பையும் கொடுக்கறதே இல்லை. அது இல்லாம நம்ம வந்து தன் தாயை பார்த்து ஏன் என்ன பெத்த, ஏன் என்ன வளர்த்த, ஏன் என்ன ஜெனிப்பித்த, தன் தாயை தகப்பனையும் நம்ம கேட்டுட்டே இருக்கோம். இதெல்லாம் வந்து நியாயப்பிரமாணம் சொல்லப்பட்ட நமக்கும் சொல்லப்பட்ட கட்டளைகள். அதை வந்து நம்ம கடைபிடிக்கிறோமோ இல்லையோ, ஆனா தேவன் வந்து சொல்லப்பட்ட அது நமக்கு சொல்லப்பட்ட கட்டளைகள். ஆனா முதல்ல அவர் வந்து அந்த நியாயப்பிரமாணம் கட்டுப்பட்டு வாழ்ந்தாரு. வாழ்ந்து நம்ம எப்படி வாழணுங்கிறத அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறாரு. நம்ம அதை பார்த்துதான் நாம கத்துக்கணும். நம்ம வந்து கடவுளே என்று கேட்டாரு, கடவுளே தன் தாயை வந்து கவனிச்சாரா அவர் யாரும் கேட்க முடியாது. கடைசி நேரத்தை வரையும் சரி தன் தாய்க்குண்டான அனைத்து காரியங்களையும் அவர் நிறைவேற்றிட்டு தான் செஞ்சார். ஏன்னா ஒருவர் தன் சிநேகிதத்தை தன் ஜீவனை கொடுக்கிற அன்பு அதிகமான அன்பு யாருக்குமே கிடையாது. அவரு தன்னோட ஜீவனை வந்து தான் வந்து நேசிச்ச ஒரே காரணத்துக்காக தான் தன்னோட ஜீவனை அவர் ஒப்பு கொடுத்து தன்னோட ஒவ்வொரு காரியத்தையும் நிறைவேற்றி கொடுத்தாரு. தன்னோட கடமையில வந்து துளி அளவு கூட வந்து அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. தன் பிதாவுக்கு உண்டான எல்லா காரியங்களையும் உண்மையாகவும் நேர்த்தியாகவும் இருந்தாரு. நானே வந்து நான் பிறந்ததுல இருந்து என் தாயை நான் நிறைய டைம் கேட்டுக்கிறேன், ஏம்மா என்னெல்லாம் பெத்த, என்னை கொன்றுருக்காங்க, நான் சாக வேண்டிய ஆள் தானே, அப்ப ஏன் என்ன பெத்த அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா நான் வேணாம்னு என்ன முடிவு பண்ணாங்க, என்ன வேணாம்னு சொல்லி இந்த குழந்தை வேணாம், ரெண்டாவது பொண்ணு தான், ஆனாலும் வேணாம்னு சொல்லி தான் முடிவு பண்ணாங்க. ஆனா நான் பிறக்கணும்னு என் தேவன் முடிவு பண்ணது. எங்க அம்மா சொல்லுவாங்க, நான் உன்னை வேணாம்னு நான் முடிவு பண்ணல, வீட்டுக்காரர் எல்லாம் வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க, ஆனா நீ ரெண்டாவது பொண்ணா பிறந்ததுனால வேணாம், பையனை தான் எதிர்பார்த்தாங்க, ஆனா உன்னை வேணாம்னு சொல்லி தான் முடிவு பண்ணாங்க. ஆனாலும் நான் கடைசி நேரத்துல ரத்தம் வந்து 7 தான் நான் பெற்றெடுத்தேன் அப்படிங்கும்போது நான் நினைப்பேன், ஏசப்பா ஏன் என்ன பெற்றெடுத்தீங்க அப்படிங்கும்போது என் தாயை கேட்க, அவ்வளவு சாகிறதுல ஏமா என்னை காப்பாத்துனேன், எல்லாருக்கும் நீ ஏன் கொண்டுருக்காங்க நான் கேட்டிருக்கேன். அதுக்கு எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, நான் சாகடிக்க நினைக்கல, ஏசப்போட காத்துல அவர்தான் உருவாக்கா, நீ அவரே கேட்டுக்க அப்படின்னு. ஏசப்பா அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த வார்த்தையை வந்து காமிச்சார் ஏசாயால. நீ வந்து உன் தாயை வந்து கேட்கக்கூடாது, நீ ஏன் என்னமா பெத்த, ஏன் உருவாக்குனா நீ கேட்கவே கூடாது, அது உன் அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி எனக்கு உணர்த்தினாரு. அந்த நிமிஷமே தேவனை ஒப்பு கொடுத்தேன். ஏசப்பா, நான் இனிமே வந்து என் தாயை வந்து நான் கேட்க மாட்டேன் இனிமே, ஏன்னா எனக்கு ஏன் உருவாக்கியே அது உங்க சித்தம் இருக்கும், அந்த சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன். நான் அந்த நிமிஷமே ஒப்பு கொடுத்தேன். இதுல வந்து ஸ்திரீங்கிற வந்து ஒரு சபைக்கு அது அடையாளமா இருக்கு. ஆத்மா பிரகாரமா வந்து ஸ்திரியானவள் வந்து ஒரு சபைக்கான முன்னுதாரணமா இருக்கு. தேவன் வந்து சபைக்கு வந்து தன்னையே வந்து ஜீவபலியாய் ஒப்பு கொடுத்துட்டு போயிருக்கிறார். அந்த ஸ்திரீ வந்து சபைக்கு உதாரணம். சபைனா நாம தான். தன்னோட சொந்த ஆத்மாவை வந்து தன் தேவனுக்காக விட்டுட்டு போயிடணும். நம்ம சொந்த ஆத்மா தேவனுக்கு நம்ம பார்த்து கொள்ளணும். இதுல அந்த இதோ உன் தாயின்னு சொல்லிட்டு அந்த சீசனை நோக்கி இதோ உன் தாயின்னு சொல்லுவாங்க. அந்த சீசன் நமக்கு பரிசுத்த ஆவியை நமக்காக கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா ஏசப்பா போய் பரலோகத்துல நமக்காக ஒரு வாசஸ்தலத்தை உருவாக்கி இருக்கிறார். இப்ப வந்து நமக்கு வேணும் ஏசப்பா நம்ம கூட வேணும். எப்படி அவர் இருக்கார்? பரிசுத்த ஆவியை நமக்காக விட்டுட்டு போயிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியை வந்து நம்ம கூட இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய தவறுகள் குற்றங்கள் எல்லாத்தையும் நம்ம உணர்ந்து நம்மளால தேவனுக்கு உண்டான காரியங்களை உண்மையே வாழ முடியுது. நான் இந்த இடத்துல நிக்கிறதுக்கு தகுதி அற்ற ஒரு பாத்திரம், தகுதியே இல்லாத ஒரு பாத்திரம். ஆனாலும் என்னை தகுதிப்படுத்தி என்னை இடத்துல நிற்க செய்தது என் தேவனுடைய சுத்த கிருபை தான். கிருபையே, அவரோட கிருபை இருந்தா மட்டும்தான் அவரோட சன்னிதானத்துக்கே வர முடியும். அவரோட கிருபை இருந்தா மட்டும்தான் அவரை நோக்கி நம்ம பார்க்கவே முடியும். அந்த கிருபை இல்லை நம்ம இருக்கும்போது அது நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஸ்லாகி. அவர் எந்த சூழ்நிலை யாருக்கும் நம்ம இழந்து விட மரணம் பரியந்தம் முடியும் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியை வந்து துக்கப்படுத்தாதீங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. எபேசு சொல்லும் போது உங்ககிட்ட இருந்து ஒரு கெட்ட வார்த்தை கூட, ஒரு கெட்ட வார்த்தைனா நம்ம பேசுற கெட்ட வார்த்தை இல்லை, தேவனுக்கு பிரயோஜனம் இல்லாத நம்ம பேசுற எல்லா நல்ல வார்த்தையுமே கெட்ட வார்த்தை தான். அவருக்கு உண்டான காரியங்களை நம்ம மட்டும்தான் 24 மணி நேரமும் நீங்க அவரே சிந்திச்சுட்டு இருங்க. உங்களோட செயலை, சாப்பிடுறீங்க, தூங்குறீங்க, வேலை செய்யற எல்லா நேரத்தையும் வேலை எப்படி செய்யணும், இந்த நேரத்துல என்ன பண்ணும், போற போக்குவரத்து எப்படி நமக்கு தெரியாது, ஆனா அவருக்கு தெரியும். எல்லா நேரத்திலையும் அவரை சிந்தித்து கொண்டே இருக்கும்போது அவருக்கான பாதையை அவர் கரம் பிடித்து கூட்டிட்டு போவார். நம்ம செட்டைகள் உன்னதமான மறைவில் இருக்கிற தன் செட்டைகளுக்கு அடைக்கலம் போல சொல்றார். அவர் தன் செட்டைகளை வைத்து நம்மளை பாதுகாத்து அரவணைத்து பாதுகாப்பார். எந்த சூழ்நிலையும் அவர் கைவிடவே மாட்டார். நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம் தான், அவர் அண்டிக்கிட்டே இருக்கணும். நம்மளால எல்லா விஷயத்தையும் நம்மளால மாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட சக்தியும் இல்லை. உங்க யோசனைகள் வந்து விருதா. நம்மளோட செயலை கத்தருக்கு போய் அப்பொழுது யோசனைகள் தான் முடிவு வரும். நம்ம மனதுல எவ்வளவோ யோசிப்போம், எவ்வளவோ செய்வோம், ஆனா நமக்கு அது எதுவுமே விருவாதத்துக்கு தான் போகும். ஆனா தேவன் நினைத்ததையும் தேவன் செய்ய நினைத்த எந்த காரியமும் தடையும் படாது. அவர் நினைச்சதை நிறைவேற்றும் அளவும் அதுக்கு ஓய்வு போகவும் மாட்டாரு. அவர் சொன்னதை செய்யற வரையுமே நம்ம கைவிடவும் மாட்டாரு. நம்ம எவ்வளவு இக்கட்டுல இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனையே இருந்தாலும் சரி, நம்ம மீட்டெடுத்து அவர் நினைச்சதை நிறைவேற்றியே முடிச்சிருவாரு. அதுதான் நமக்கு நம்மளோட உன்னதமான தேவனுக்கு உள்ளது. ஆனா நம்ம வந்து சாதாரண யாரையும் நம்ம கும்பிடல. நம்ம வந்து இந்த வானத்தையும் பூமி சர்வத்தையும் படைத்து நமக்காக தான் இந்த உலகத்துல எல்லாமே நமக்காக கொடுக்கப்பட்டது. அது எதுவுமே நம்மள ஆளுகை செய்யல, நம்ம தான் ஆளுகை செய்ய எல்லாமே கொடுக்கப்பட்டது. அப்பேற்பட்ட தெய்வத்தை நாம இந்த நாள்ல வணங்கிட்டு இருக்கிறோம். அவர் வந்து ஏதோ கடவுள் வந்தாரு, உயிரை கொடுத்தாரு, போனாரு, அவர் காரியத்தை நிறைவேற்றாரு, அப்படி இல்லை. நாம் அவர்கிட்ட போகணும். இந்த உடல் வந்து மண்ணுக்கு தான் போகும். இந்த உடல் வந்து இயேசு கிட்ட போகாது. இந்த உடல் வந்து எதுக்குன்னா நம்மளோட ஆத்மா வந்து இந்த உடலுக்கு சிறைப்பட்டு இருக்கு. நம்ம மரிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆத்மா தேவன்கிட்ட போகணும். இந்த ஆத்மா மட்டும்தான் தேவன்கிட்ட நிரந்தரமா இருக்கக்கூடியது. அந்த ஆத்மா நரகத்துக்கு போறதும் பரலோகத்துக்கு போறதும் நம்ம கையில இருக்கு. அதாவது எந்த சூழ்நிலையிலையும் தன்னோட ஆத்மாவை நமக்கு எடுத்துக்கொள்ளாம இருக்கிறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் எப்பவுமே நம்ம கூடவே. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் போயிடுவார். நம்ம ஏதாவது தப்பு பண்ணா இருக்க மாட்டார், போயிடுவார். அவர் பார்த்துட்டே இருப்பாரு. எசேக்கியேல சொல்லுவாரு, இதோ என்னோட அந்த மனுபுத்திரன் நீ செய்யறதா பாக்குறியா, நான் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்ன போகும்படி செய்யறாங்க அப்படின்னு பிதாவாகிய சொல்லுவாரு. அந்த மாதிரி நம்ம செய்யற ஒவ்வொரு காரியங்கள் வந்து அவங்க நம்ம விட்டு போயிடுவாரு, பார்த்துட்டே இருப்பார் பொறுமையா. அப்படின்னு நம்ம கேட்கல, எதுவுமே கேட்கலைன்னா நம்ம விட்டு கடந்து போயிடுவாரு. அப்படி கடந்து போகாத அளவுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியை நம்ம பாதுகாத்து நம்ம மரண பரியந்தம் வரைக்கும் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவங்க ரட்சிக்கப்படுவார். நாம அந்த முடிவு பரியந்தம் நிலைத்திருந்து தேவனுக்காக விசுவாசங்களை பார்த்துட்டாலே இதுக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கும். நீதிமான் இன்னும் நீதிமான் ஆகும்னு இயேசுவா சொல்லியிருக்கிறாரு. இந்த நாள்ல தேவன் வந்து சபைக்கும் சரிதான் சரியாய் வந்து சபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம சொந்த ஆத்மாவை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆத்மாவுக்கு ஜீவனை வந்து பரிசுத்த ஆவியானவர் தான். அவர் நமக்குள்ள இருக்கிற வரையும் வேற எந்த கஷ்டமான உலகத்துல பாடுகள் உண்டு, அவரே பாடுகள் சகித்துதான் போயிருக்கிறார். உலகத்துல பாடுகள் உண்டு, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆவிக்குள்ள நம்ம உலகத்துல எவ்வளவோ கஷ்டம் இருக்கு. இந்த மாம்ச பலவீனமானது, அந்த பாடுகள் வந்துட்டே இருக்கும். ஆனாலும் நம்ம உலகத்துல சமாதான ஆவிக்கு பலனை கொடுக்கறது ஏசப்பா மட்டும்தான். அந்த ஆவிக்கான பலனை கேளுங்க. எவ்வளவு தூரம் ஏசப்பா என் மாம்சத்தை நான் என் மாம்சத்தை சாகடிங்க, என் ஆவிக்கு பலன் கொடுங்க, எந்த அளவுக்கு என் ஆவிக்கு பலன் நீங்க கொடுக்குறீங்களோ, நீங்க எனக்குள்ள இருந்து ஆளுகை செய்தா இல்லை எவ்வளவு போராட்டத்துல இருந்தாலும் நான் நிச்சயமா மீட்கப்படுவேன். நான் ஒரு ஏன்னா ஆப்பிரிக்கா தேசத்துல ஆபிரகாம் லிங்கன் போனாரு. இந்த இடத்துல ஒரு சந்தை மையத்துல ஒரு பெண்ணை வந்து மேடையில நிறுத்தி அவளை வந்து அதுக்குதான் ஒரு பழக்கம். அந்த பெண்ணை வந்து யார் வேணா விலை கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம், எத்தனை வருஷம் கழிச்சு திரும்ப விட்டுடலாம், அந்த மாதிரி ஒரு சட்டம். ஆபிரகாம் லிங்கன் கடந்து போய் அந்த பெண்ணோட முகத்துல ஒரு விதமான கோபம், காட்ட முடியாத வெறுப்பு, காட்ட எல்லா கோபத்தை அடக்கி வச்சு அந்த கூட நின்று இருக்கும் போது இவர் இடையில போய் மிகுந்த விலை கொடுத்து அந்த பெண்ணை வாங்கிட்டு சொன்னாராம், ஃப்ரீ அப்படின்னு, நீ போ, சுதந்திரமா நீ இரு, உனக்கு எங்க இருக்கணும் தோணுமோ அங்க இரு, உனக்கு எப்படி வாழணுமோ வாழ அப்படின்னு. ஆனா அந்த பெண் கடைசியில சொன்னா, என்னை விடுவிச்சிருக்கிறீங்க, நான் உங்க நடத்து ஒரு வேலைக்காரியா கடைசி வரையும் இருக்கிறேன்னு. ஆபிரகாம் கடைசி வரை ஒரு வேலைக்கார தன்னோட கூடவே ஆபிரகாம் இருந்து வைத்துக் கொண்டாரு. தன்னோட வேலைக்கார பணிவிடைக்காரியா கடைசி வரை இருந்தார். அதே போலதான் தேவனும் நம்மெல்லாம் வந்து இந்த உலகத்துல அப்பமிட்ட நம்மளை வந்து அவர் விலையேறப்பட்ட இயேசு ரத்தத்துக்கு விலையே கொடுக்க முடியாது, விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி நம்ம மீட்டெடுத்திருக்கிறாரு. இப்ப நம்ம ஃப்ரீ தான், உலகத்துல நமக்கு இஷ்டமா வாழலாம், நமக்கு எப்படி வேணா இருந்துக்கலாம், அவர் வந்து தடை செய்ய மாட்டார். ஏன்னா நமக்கு சுயமா சிந்திக்கக்கூடிய சிந்தனையை தேவன் கொடுத்திருக்கிறாரு. அதனாலதான் தேவன் வந்து உன் விருப்பம், இதுல இருந்தா இது, இல்லைன்னா இது, அது உன் விருப்பம், நீ தனிப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுதான் விட்டுருவாரு. அந்த சுயமா நம்ம இஷ்டத்துக்கு இல்லாதபடிக்கு அவரோட பாதத்துல அண்டி அவருக்கு ஏற்ற விதமா நம்ம வாழும்போது எந்த சூழ்நிலையும் அவர் நம்ம கைவிடவும் மாட்டார். நமக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம கைவிடவே மாட்டார். என் தேவன் என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை, நான் நைட்டோ போராட்டத்திலே தான் இருக்கிறேன். ஆனாலும் இந்த போராட்டத்துக்கு மத்தியில என் தேவன் என்னை எங்கே நிற்க செஞ்சிருக்கார். நான் நைட் 3 மணி வரையும் தூங்கல, 3 மணிக்கு மேலதான் தூங்கினேன். என்னால என்ன ஆகும், நைட் ஃபுல்லா போராட்டம், தேவனுக்காக வாழ்றதுதான் போராட்டம்.
என்னோட பழைய பைபிள் கிழிக்கப்பட்டிருக்கு. இது என்னோட புது பைபிள், தேவன் எனக்கு கொடுத்தது. ஆனா இந்த மத்தியிலையும் சரி, என் தேவன் என்னை நிற்க வச்சிருக்காரு. அவரோட பிள்ளையா என்னை நினைவிருக்கிறாரு. இதுதான் நம்ம தேவனுக்காக வாழ்ற சாட்சி. அவருக்காக பாடுகள் அனுப்புவீங்க. நீங்க உலகத்துல தோத்து போவீங்க தவிர பரலோகத்துல உங்க பேர் என்னைக்குமே நிலைநிறுத்தப்படும். தேவனுக்காக சாட்சியா பாடுங்க. எதை வேணாலும் நீங்க விட்டு கொடுங்க இயேசுக்காக, ஆனா அவரை விட்டு விட்டுறாதீங்க. இந்த உலகத்துல நீங்க எப்படி வேணா இருங்க, கஷ்டப்படுங்க, உங்களை பாடுகள் அனுபவிங்க, ஆனா தேவன் உங்களை குறித்து சந்தோஷப்படுவாரு. ஏன்னா பவுலெல்லாம் அப்போஸ்தலர்கள் சரி, அவங்கெல்லாம் பாடுகள் அனுபவிச்சாங்க. அனுபவிச்சனாலதான் இந்த வேதத்தையே வந்து பவுலால உருவாக்க முடிஞ்சிச்சு. நம்மளும் வந்து பாடல் அனுப்பிச்சா நம்ம வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து எல்லாத்துக்கும் இயேசு நம்ம பேரை சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஆனா தேவன் நம்ம பேரை பரலோகத்துல உயர்த்துவாரு. பரலோகத்துல செல்லும் போது என்னுடைய சீசன், என்னோட உண்மையா இருந்த ஊழியக்காரங்க உள்ள வாழ்ந்து அழைப்பாரு. நம்ம பரலோகத்தை செல்றதுக்கு ஒரு பாத்திரமா நம்ம மாறணும். என் தேவன் எனக்கு கொடுத்த இந்த நல்ல சாகியத்துக்கு தேவன் கொடான நன்றியை நான் செலுத்துகிறேன். ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. லூக்கா எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம்.